ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ரணில் விக்ரமசிங்கவின் வாக்குச்சீட்டு குறித்த இறுதி தீர்மானம் இன்று எடுக்கப்பட உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் குழுவுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பிரதிநிதிகள் வாக்கு சின்னம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் நேற்று இரவு விசேட கலந்துரையாடலை நடத்தியிருக்கின்றனர். சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பல அரசியல் குழுக்கள் இணைந்து செயல்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்று பணிப்பாளர் பிரசன்ன சியாமல் சனரத் தெரிவித்திருக்கின்றனர். எனினும் ஜனாதிபதி இதய சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தேர்தல் குறிப்பில் குறித்த சின்னம் இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே கூறியிருந்தது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான தேர்தல் சின்னங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளன. விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தல் குறிப்பை அறிவித்திருக்கின்றது. அதற்கமைய அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்களின் எண்ணிக்கை 84 ஆகும். அத்துடன் அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்படாத 115 அடையாளங்களும் வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.